சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு, எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட வேண்டியதுதான். ஏ சின்னப்பனே, சின்னப்பனே, இங்க வாடி.
என்னக்கா கூப்பிட்டிய? வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுல, வாங்க உட்காந்து சாப்பிடுவோம். 5 மணி ஆயிடுச்சு, வாங்க சீக்கிரமா உட்காந்து சாப்பிடுவோம்.
அதாம்மா உன்னை கூப்பிட்டேன். இங்க உட்கார்ந்து சாப்பிடுமா இல்ல பின்னாடி தோட்டத்துல உட்கார்ந்து சாப்பிடுமா?
ஏக்கா இங்கேயும் நல்லா தான்க்கா ஜிலு ஜிலுன்னு காற்று வருது, இங்கேயே உட்காந்து சாப்பிடுவோம். ஒரு பாயை மட்டும் போடுங்க, பாயை போட்டு நம்ம எல்லாம் உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆ சரிடி, அப்ப சரிடி, இங்கே உட்கார்ந்து சாப்பிடுவோம். இது நல்லா தான் இருக்கு. சரி சுசீலா, சுசீலா, இங்க பாய் எடுத்துட்டு வா. ஆ நான் எடுத்துட்டு வரேம்மா.
சரிக்கா, நான் போய் சாப்பாடு, குழம்பு, சிக்கன் 65 எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன்.
ஏடி, ஒரு விஷயத்தை மறந்துட்டோம்டி.
என்ன விஷயம்க்கா?
ஏடி, வெங்காயத்தை வெட்டி வச்சேன், தயிரை ஊத்தி தயிர் பச்சடி மாதிரி பண்ணலாம்னு நினைச்சேன், அது செஞ்சியாடி?
ஏக்கா இவ்வளோதான் நாங்க அந்த ரெடியாக எடுத்து வச்சாச்சுக்கா. அப்பவே நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. முட்டையும் அவிஞ்சிட்டு இருக்கு, முட்டையும் இப்போ வெந்துடும். சரி வாங்க நம்ம உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆ சரிம்மா சரிம்மா. ச்சே, இங்க பாய போட்டா நல்லாவே இல்ல. அம்மா எதுக்கு இங்க பாய போட சொன்னாங்க? ஒரே மண்ணா இருக்கு, தோட்டத்துல போட்டா நல்லா இருக்கும். சரி அம்மாவே கூப்பிடுவோம். ஏம்மா எம்மா, என்னடி ஒரு பாய போட சொன்னதுக்கு அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டே இருக்கா, என்ன சொல்லு? எம்மா, இந்த இடம் நல்லாவே இல்லம்மா, இங்க ஒரே மண்ணா இருக்கு, பாயில ஃபுல்லா மண்ணா ஒட்டும், பின்னாடி தோட்டத்துல வேணா போடட்டா? அப்படியா உண்டி? சின்ன பொண்ணு இங்க போட்டா நல்லா தான் இருக்கும்னா எப்படியா? சரி, பாயில வர மண்ணு ஒட்டுன்னு வேற சொல்ற. சரி சரி, தோட்டத்திலே போடு, நான் சொல்லிக்கிறேன். ஆ சரிம்மா சரி. ஏடி, சாப்பாடு எடுத்துட்டு வருவேன்னு உட்கார்ந்தா நீ என்ன வந்து உட்கார்ந்துட்ட? இல்ல நான் போய் எடுத்துட்டு வரவா?
ஏக்கா நீங்க சும்மா கிடங்க, அதான் அந்த மனசாவும் சுந்தரியும் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்க கொண்டு வருவாங்க.
பாவண்டி, ஒத்தியில நின்னு எடுத்து வச்சிட்டு இருக்காளுக. போய் நம்மளும் கூட மாட போய் ஹெல்ப் பண்ணுவோம்.
ஏக்கா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். ஏக்கா நல்ல மனசாவை நல்ல வேலை வாங்கிட்டீங்க போல.
ஏடி, நான் எங்கடி வேலை வாங்கினேன்? அந்த பிள்ளை தான் வேலை செய்யட்டுமா வேலை செய்யட்டுமான்னு கேட்டா சரி செய்யுமா என்ன?
வேலை செய்யட்டுமான்னு கேட்கறது வேலை செய்யணுங்கிறதுக்காண்டி கேட்டிருக்க மாட்டாங்க. நல்லா வேண்டாம் ரெஸ்ட் எடுமான்னு சொல்லி நீங்க சொல்லுவீங்கிறதுக்காண்டி அவங்க சொல்லியிருப்பாங்க. அது தெரியாம நீங்களும் சரி வேலை செய்யட்டீங்க.
அப்படியா முண்டி? நான் கூட அந்த பிள்ளை வேலை செய்யிட்டா வேலை செய்யிட்டான்னு கேட்கும்போது சரி பிள்ளை அவ்வளவு ஆர்வமா கேட்காளேன்னு சொல்லி சரி அதை செய்யுமா இதை செய்யுமான்ட்டேன். ஐயோ, சும்மா உட்கார்ந்து அப்படி கேட்டிருப்பா போல.
நல்ல வேலை வாங்கிட்டீங்க, ஓசியில சாப்பிட்டு போகும் நினைச்சிச்சுல. இருக்கட்டும், இது வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். சரி அதுவே பரிமாறட்டும்.
சும்மா இருடி, அப்பெல்லாம் சொல்லாத. பாவம், அவளும் வீட்ல இருந்து நாலு துணியெல்லாம் நல்லா தச்சி செஞ்சு அவ்வளவு கஷ்டப்பட்டு தானே வேலை பார்க்கா.
ஏக்கா 1000 தான் இருந்தாலும் உங்க மனசு மாதிரி யாருக்கும் வராதுக்கா.
<laughs> சரி விடு விடு. என்ன இந்த சுந்தரி நம்ம கூட நின்னுட்டு இருந்தா இப்ப இவளும் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டா, நம்மளும் உட்கார வேண்டியதான். ஏமா வனசா, அந்த 65 எடுத்துட்டு வாமா. எல்லாருக்கும் நான் தான் கேன கிறுக்கியா தெரியுதம் போல. அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வா. ஏம்மா தைலா, ஒரு 10 பைசா கூட கொடுக்காம சாப்பிட வந்தது ஏன் தப்பு தான் தைலா. என்னம்மா என்ன சொன்ன? இல்லக்கா அந்த எடுத்துட்டு வாரேன்க்கா.
ஏக்கா அப்படியே தயிர் பச்சடி எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி சின்ன பொண்ணே. இப்ப இவ்வளவு வரையா அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வா, இன்னும் என்னெல்லாம் எடுத்துட்டு வான்னு சொல்ல போறாங்களோ தெரியல.
ஏக்கா வேற ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
இல்லம்மா வேற ஏதாச்சும் வேணுமான்னு கேட்கலாம்னு நினைச்சேன். ஏக்கா குடிக்க தண்ணி தண்ணி. ஆ சரி சரி.
ஏடி அந்த பிள்ளை பாவுண்டி, அந்த பிள்ளை ஓட்டாதடி. ஏய் சும்மா இருங்கடி, வந்துட போறா. வரட்டும்க்கா வரட்டும், பாத்துக்கலாம். என்னமோ பண்ணுங்கம்மா. ஏம்மா பூமாரிக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கட்டா? ஆமால, லட்சுமிக்காவும் மறந்துட்டோம் பாரு. சரிடி, போகும்போது கொஞ்சோண்டி சாப்பாடு எடுத்து வச்சு தாரேன், கொண்டு போய் கொடுத்துரு. ஆ சரிம்மா. பூமாரிக்கு சிக்கன்லாம் ரொம்ப பிடிக்கும். அது இன்னைக்கு செஞ்சிருக்கிறது ரொம்ப டேஸ்டா வேற இருக்கு. இதை அவ சாப்பிட்டுருப்பாளா என்னன்னு தெரியல, இதை கொண்டு போய் அவகிட்ட கொடுக்கணும். சரி சரி, கொண்டு போய் கொடு.
அக்கா இந்தாங்கக்கா 65.
என்ன வனசாக்கா, நீங்க தானே சிக்கனை 65 பொரிச்சீங்க, அதுல பாதிய காணுங்கிற மாதிரி இருக்கு. என்னக்கா பொரிக்க பொரிக்க எடுத்து சாப்பிட்டீங்களா?
ஏய் சுந்தரி, நான் சாப்பிட்டேன் நீ பாத்தியா? ஒரு வாய் கூட எடுத்து வைக்கவே இல்லை, அது தெரிஞ்சுக்கோ.
இல்லக்கா, கறி நிறைய வாங்கிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. பாதிய குழம்புக்கு போட்டு பாதி எடுத்து வச்சோம். குழம்புல நிறைய இருக்கு. குழம்ப புஷ்பாக்கா வச்சாங்க. சிக்கன் 65 நீங்க தான் பொரிச்சீங்க. பொரிச்சதுல பாதிய காணுமே.
என்னை பார்த்தா என்ன தின்ன மாதிரி தெரியுதோ? எனக்கு ஒன்றும் 65 வேண்டாம்.
ஏமா ஏமா, அவ விளையாட்டுக்கு சொல்றாமா, சும்மா விளையாட்டுக்கு. சரி நீ சாப்பிடு சாப்பிடு. ஏய் சுந்தரி, அமைதியா இரு. என்னம்மா புஷ்பாக்கா, நீங்க சொல்றீங்கங்கக்காண்டி நான் அமைதியா இருக்கேன். ஆனா எனக்கு சிக்கனை பாதிய காணுங்கிற மாதிரி தான் தெரியுது.
ஏக்கா அவளை பாருங்கக்கா, வாயை மூடிட்டு அமைதியா இருக்க சொல்லுங்க. சும்மா சும்மா நானே தின்னுட்டேன் நானே தின்னுட்டேன் சொல்லிக்கிட்டே இருக்கா. எனக்கு 65 வேண்டாம்.
வேண்டாட்டா கொடுங்க, நாங்க வச்சுக்கிறோம்.
அப்படி சொல்லு சின்ன பொண்ணே.
ஏ சின்ன பொண்ணு, உன்னைய பத்தி எனக்கு தெரியாது. நீ தான் எதுனாலும் சரி எடுத்து எடுத்து தின்றுவ. உன்னைய மாதிரி நான் என்னைய நினைச்சியா? நான் அப்பெல்லாம் இதை தொட்டு கூட பார்க்கல. எல்லாருக்கும் வேணுங்கிறதுக்காண்டி நான் அப்படியே வச்சிருந்தேன் தெரியுமா?
ஏமா கோவப்படாதம்மா, பிள்ளைங்க விளையாட்டுக்கு பேசுறாங்க. சரி நீ உட்கார்ந்து சாப்பிடு, நீ எடுத்துக்கோ சரியா? இல்ல ஏன் இது வேணும், நான் கொஞ்சம் தாரேன், நீ சாப்பிடு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்க்கா, இருக்கட்டும். நான் சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்றேன். எனக்கு வீட்டில் 1008 வேலை இருக்கு, எல்லாத்தையும் போட்டுட்டு வந்திருக்கேன். சரி உங்களோட சேர்ந்து செய்வோன்னு. இதுல பாருங்க எனக்கு கெட்ட பேர் தான், அதை எடுத்துட்டா இதை எடுத்துட்டேன்னு. சரி புஷ்பாக்கா, உங்களுக்காண்டி மட்டும்தான் நான் இங்கே உட்காந்து சாப்பிட்றேன், அது தெரிஞ்சுக்கோங்க எல்லாரும்.
நாங்க நம்பிட்டோம். சரிம்மா மனசா, கோவப்படாம அமைதியா உட்காரு. சரி சாப்பிடு சாப்பிடு. சரி சாப்பிடும்போது யாரும் பேசாம இருங்க. இந்த சுந்தரி சித்தியும் மனசா சித்தியும் ஒரு எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. எலியும் பூனையும் மாதிரி. சரி எல்லாரும் சாப்பிடுங்க.
இவளுக்கிட்ட வாயை கொடுக்காம சாப்பிட்டுட்டு இருக்கிறத கொஞ்சோண்டி அள்ளி போட்டுட்டு வீட்டுக்கு கொண்டு போயிடணும்.
புஷ்பாக்கா சாப்பாடு செம டேஸ்டா இருக்குக்கா. அதுவும் தயிர் சாதத்துக்கு சிக்கன் கிரேவி யம்மி.
ஆமாக்கா, செமையா இருக்கு டேஸ்ட்.
சரிம்மா சரிம்மா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏம்மா உண்மையிலே நீயாம்மா சமைச்ச? இவ்வளவு டேஸ்டா சமைச்சிருக்க. மத்த நேரம் வீட்ல சமைக்க சொன்னா நல்லாவே சமைக்க மாட்டே. நீ என்ன இப்படி சமைச்சு வச்சிருக்க? நான் கூட சரி எல்லாரும் சேர்ந்து சமைச்சனால மனசா சித்தியோ அப்புறம் சுந்தரி சித்தி சின்ன பொண்ணுக்கா எல்லாரும் சேர்ந்து செஞ்சிருப்பாங்கன்னு நினைச்சேன். எல்லாரும் உன்னையே புகழ்ந்து தள்ளுறாங்கம்மா. ஏடி நான் தான் இப்ப எல்லாம் கத்துக்க ஆரம்பிச்சிட்டோம்ல. என்னம்மா சொல்ற, கத்துக்க ஆரம்பிச்சிட்டியா? அதான்டி யூடியூப் பார்த்து கத்துக்கறோம்ல. ஓ யூடியூப் பார்த்து கத்துக்கறியாங்க? சரி சரி, அப்ப இதெல்லாம் யூடியூப் பார்த்து கத்துக்கிட்டீங்களா? ஏடி விதவிதமா சாப்பாடு செய்யறது எப்படிங்கறத அடிச்சு பார்த்தேன். அப்பா அதுல காமிச்சிச்சு, தேங்காய் பால், சிக்கன் கிரேவி, சிக்கன் 65 இதோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்க நல்லா இருக்கும்னு போட்டிருந்தாங்க. சரி ஒரு நாள் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுமேன்னு செஞ்சேன். ஏம்மா இதே மாதிரி எனக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் கட்டி கொடுமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதை சாப்பிட்டுட்டு உன்னை புகழ்ந்து தள்ளுவாங்க. <laughs> சரிடி சரிடி, இதே மாதிரி உனக்கு விதவிதமா செஞ்சு கொடுக்கேன். ஆ சரிம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நீ சமைச்சு கொடுக்கறத சாப்பிட்டுட்டு ஏய் வாவ் சுசீலா, இனிமேல் நீ தான் எனக்கு அடிக்கடி கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு என்கிட்ட கேட்க போறாங்க பாரு. சரிடி சாப்பிடு சாப்பிடு. ஏம்மா நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும், நிறைய கிளாஸ் எக்ஸாம்ஸ்லாம் நிறைய இருக்குமா. நாளைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வேற வச்சிருக்காங்க. அப்படியாங்கோ, அது என்ன ஸ்பெஷல் கிளாஸ்? ஆமா சித்தி, எங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சிருக்காங்க 10th பப்ளிக்ல, அதனால எக்ஸ்ட்ராவா கிளாஸா, அதுவும் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம். ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் 1.5 மணி நேரம் 1 மணி நேரம் இருந்து படிச்சுட்டு தான் வீட்டுக்கு போகணுமா. என்னம்மா சொல்ற, 10th இவ்ளோ சப்ஜெக்ட் இருக்கா? எம்மாடி அம்மா, அப்ப எக்ஸ்ட்ரா கிளாஸ் வரையா? அது போக டியூஷன் போற போறீல? ஆமா சித்தி, காலையில 8 மணிக்கு ஸ்கூலுக்கு போவேன், போயிட்டு 5 மணி 6 மணிக்கு வீட்டுக்கு வருவேன். அவசர அவசரமா கிளம்பி டியூஷனுக்கு போய் அங்க 4-5 எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் 8 மணி 9 மணி வரைக்கும் அந்த அக்கா திருத்தி கொடுத்து எப்பா வீட்டுக்கு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். சாப்பிட்ட உடனே அப்படியே படுப்பேன் பாருங்க, தூக்கம் சரியான தூக்கம் வரும். காலையில மறுபடியும் 5 மணிக்கு எங்க அம்மா எழுப்பிடுவாங்க, எழுப்பிட்டு மறுபடியும் படிப்பேன். நாங்க படிக்கும் போதெல்லாம் இப்பெல்லாம் கிடையாது தெரியுமா?
சுந்தரி, நீ ஸ்கூலுக்குலாம் போனியா?
ஆமாக்கா, நான் ஸ்கூல்ல எல்லாம் போய் படிச்சிருக்கேன். நான் 8 வரைக்கும் படிச்சிருக்கேன்.
ரொம்ப பெரிய படிப்பால இருக்கு.
ஏன் மனசாக்கா, நீங்க எத்தனை வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
இந்தா அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இந்த சின்ன பொண்ணு வர வந்துட்டா பாரு. இல்லம்மா, நான் வந்து 8 வரைக்கும் படிச்சிருக்கேன்.
அப்படியாக்கா, நான் கேள்விப்பட்டது வேற இல்ல. உங்க பையன் சதீஷ் சொன்னா எங்க அம்மா ரெண்டாம் கிளாஸே இன்னும் தாண்டலன்னா.
என்னது, அந்த பையன் அப்படியா சொன்னா? சீ, இதுக்கு தான் உங்ககிட்ட யார்ட்டையுமே நான் பேசுறதே கிடையாது. சீ, மனசா வாயை கொடுக்காம நீ வாட்டு சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணுவியா? இவள்கிட்ட போய் பேசுற பாரு.
என்னக்கா அமைதியா இருக்கீங்க, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கீங்க? உங்க பையன் சொன்னது உண்மைதானே?
அவன் சின்ன பையன்மா, அவன்கிட்ட சும்மா விளையாட்டுக்கு சொல்லியிருப்பேன். அவன் வந்துட்டு அதை நம்பிட்டான். நான் +2 வரைக்கும் படிச்சிருக்கேன்.
ஆ நம்பிட்டோங்க. இப்பதான் 8 நீங்க, அடுத்து 12ங்கிறீங்க, அடுத்து 15 16ன்னு சொல்லுவீங்க போல.
ஏய் சீக்கிரம் சாப்பிடுங்க பிள்ளைகளா, ஆறி போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து கதையை விடுங்க.